என்னுடைய கட்சி ரெண்டாயிரத்தி அஞ்சில் செப்டம்பர் பதினாலாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி மதுரை மாநகரத்தில். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆறாவது வருஷம் ஆரம்பிச்சிருச்சு. அஞ்சு வருஷம் சந்திச்சேன் எவ்வளோ பிரச்சனைகளை. ஆக மதுரை மாநாடை இன்னைக்கும் பேசுறாங்க, நாளையிலிருந்து சேலம் மாநாடை பேசுவாங்க. சேலம் மாநாட்டில் அடேங்கப்பா என்னையா இது அப்படிம்பாங்க. ஒரு சாதாரணமாக நூறு ஏக்கர்ல எத்தனை மாமரம் இருக்கு, அதுல எவ்வளவு மாம்பழம் இருக்குன்னு சொல்லிடலாம். ஆனால் இங்க இருக்கிற தலைகளை எண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு குமிஞ்சிருக்காங்க மக்கள். எனக்கு மத்தியானம் கொடியேற்றும் போது கொடுத்த வரவேற்பு அதே மாதிரி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு எங்கு பார்த்தாலும் வரவேற்பு பேனர்கள், வருக வருக கேப்டனே கேப்டனே அப்படின்னு. என்னையா காசு கொடுத்தேன்? ஒன்னும் கொடுக்கல. இந்த உள்ளங்கள் எனக்கு கிடைச்சது, அது எனக்கு போதும். இருக்கிறவங்க ஆட்சியை பிடிக்கணுங்கிறாங்க. எனக்கு உங்ககிட்ட ஆட்சியை பிடிச்சா போதும், உங்க உள்ளங்களை பிடித்தால் போதும் தான் நான் இருக்கிறேன். பிடிச்சிட்டே நினைக்கிறேன். இல்லாட்டி ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் யாரும் பேனர் வைக்க மாட்டாங்க. ஆக இதெல்லாம் நினைக்கும் பொழுது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இன்னொன்னு, இவ்வளவு கட்டுக்கோப்பாக இவ்வளவு அமைப்பாக நீங்க பேனர் வச்சீங்களே, இது மற்ற எல்லா கட்சிகளுக்கும் பாடம். நீங்க எல்லாம் ஆள் சேர்க்கறதுக்கு, அதாவது கூட்டம் சேர்க்கறதுக்கு, ஆள் பிடிக்கிறதுக்கு காசு கொடுப்பீங்க, வண்டி வச்சு கொடுப்பீங்க, எல்லாம் கொண்டு வருவீங்க. ஆனா என் தொண்டர்களை கூப்பிட்டு வர்றதுக்கு எதுவுமே இல்லையே, வந்து குமிறாங்களே. அவங்க அவங்க சோறு கட்டிட்டு வராங்க, நீங்க சோறு கட்டி கொடுக்கணும். ஆனால் என் தொண்டர்கள் சோறு ஆக்கிட்டு வராங்க. அதுதான் அந்த உண்மையான அன்பு. உங்ககிட்ட இருக்கலாம் போலித்தனமான அன்பு. உடனே நீங்க பெருமை அடிச்சுக்கிறீங்க, எனக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கு பார்த்தியான். அது அல்ல கூட்டம், இதுதான் கூட்டம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு வந்திருக்கிறார்களே. என்னுடைய மகளிர் அணியாக இருக்கட்டும், மகளிர்களாக இருக்கட்டும், மாவட்டங்களாக இருக்கட்டும், மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், நகரமாக இருக்கட்டும், நகர செயலாளராக இருக்கட்டும், ஒன்றியமாக இருக்கட்டும், ஒன்றிய செயலராக இருக்கட்டும், வார்டாக இருக்கட்டும், பேரூராட்சியாக இருக்கட்டும், பேரூராட்சி செயலாளராக இருக்கட்டும், வார்டு செயலாளராக இருக்கட்டும், கிளைக்கழக செயலாளர்கள், அதே மாதிரி மாநிலத்தில் இருக்கிற கழகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து மிக பிரமாதமாக இந்த மாநாடு நடத்தினா சும்மாவா? ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த கட்சியை ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சோன்னு எல்லாரும் சொன்னாங்க, என்னங்க எழுபது கட்சியில் எழுபத்தொன்னு அது கட்சின்னாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னாங்க, பத்தோட பதினொன்னு அத்தோட இது ஒண்ணு. நான் பத்தோட பதினொன்னு அத்தோட இது ஒண்ணு. எது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒண்ணு அப்படின்னு அவங்க வாயிலிருந்தே வந்துருச்சு. ஆக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சாதாரணமா நினைக்கல. அதனாலதான் இங்க நடக்கிற நிகழ்ச்சியை கூட டிவியில பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொன்னேன். சரி, ஐம்பது வருஷமாக திராவிட முன்னேற்ற கழகம் வந்துருச்சுங்கிறாங்க. பொங்கல் பையில கலைஞர் பாருங்க, உதயசூரியனை கையில கட்டாம இப்படி இருந்துகிட்டு இருக்காரு. ஏன்? பாதிப்பு, விஜயகாந்தோட பாதிப்பு. நம்மளும் இப்படி கையை வச்சு எப்படியாவது நம்ம ஓட்டை வாங்கிடக்கூடாதுன்னு. அதுலயும் உதயசூரியன் சின்ன போட்டிருக்காரு. எப்படியெல்லாம் அவர் தான் ஆட்சியை பிடிக்க பாடுபடுறார். இங்க வந்து மீட்டிங் போடுறது ரொம்ப கஷ்டம். பக்கத்துல மந்திரியோட ஊர், மந்திரி ஊர் இருந்தா எங்களுக்கு என்னையா, இன்னொரு நாலு மாசத்துல எந்திரிச்சு வெளியே போன்னு சொல்லிடுவாங்களே மக்கள், அப்புறம் என்ன பண்ணுவீங்க? காவல்துறை சொன்னாங்க, பெருமை அடிச்சுக்கிட்டாங்க எல்லாரும். இங்க பேசின மாநில துணை செயலாளர் சேலம் மாவட்ட இளங்கோ அவர்கள் கூட சொன்னார், பிரமாதமா போலீஸ் கொடுத்துருக்கு. கடைசியில பார்த்தேன், நான் ஒன்றே ஆறு மணி நேரமா போராடி இங்க வந்து நான் திட்டுறேன் காவல்துறை, என்னையா எல்லா வண்டியும் ரோட்ல நிற்கும், நம்ம ரூட்டு போட்டு இங்க இங்கே வண்டி நிற்கிறோங்கிறோம், வேணும்னே இவங்க எல்லா வண்டியும் நிறுத்தி என்னை இந்த மேடைக்கு வரவிடாம பண்ணணுங்கிறக்கான நினைச்சேன்.